Taste Daily. Taste the Daily.
ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். அதாவது குரு அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா சுப கிரகம்னு சொல்லுவோம். அது முழுக்க முழுக்க நல்லது மட்டுமே பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அந்த குரு கிரகம் இப்போ வக்கரமடைய போறது எப்பன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் கிட்டத்தட்ட மூன்றாம் தேதி வரைக்குமே அந்த குரு வக்கரகதியில் இருக்க போகிறது.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல குரு இப்ப சஞ்சாரத்தில் இருக்காரு. நிறைய பேருக்கு ஓரளவுக்கு பணம் வந்தாலும் சுபவரியங்கள் நிறைய ஆயின்றிருக்கும். ரொம்ப ஆடம்பரமான செலவுகள் ஒரு சில பேர் கொடுத்துட்டுருக்கோம். குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்றது, ஃபேமிலியில மருத்துவத்துக்காக சில செலவுகள் பண்றது, நிறைய பிரயாணங்களை கூட செலவு பண்ணுவீங்க. ஆனால் குரு இப்போ வக்கரம் அடைய போறது எப்போன்னா அக்டோபர் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி வரைக்குமே வக்கரத்தில் இருக்கப்படுது. இப்போ இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு வக்கரம் அடையும் பொழுது உங்க சுய ஜாதகங்கள்ல குரு வக்கரமாக இருந்ததோ சனி வக்கரமாக இருந்ததுன்னா உங்களுக்கு சூப்பர் பலன்கள் நடக்கும். டவுட்டே வேண்டாம். சம பணம் கொடுக்கும். கொடுக்காத பணம் திரும்பி வரும். கொடுத்த பாக்கிகள் வசூலாகும். குடும்பத்துல அந்யோன்யம் இல்லைன்னா அந்யோன்யம் நடக்கும். தாராளமான பண வரவுகள் கொடுக்கும். நிறைய சேமிப்பு கண்டிப்பாக வரும். யாரை உங்களை அவமானம் பண்ணாங்களோ, உங்க வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கலையோ அத்தனை பேரும் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மரியாதை கொடுப்பாங்க. ரெண்டாவது, முக அமைப்புல பாதிப்புகள் கொடுத்துட்டு இருக்குன்னா அந்த முகத்துல ரொம்ப மூக்கு பிரச்சனை நிறைய பேருக்கு வரும். சில பேருக்கு சைனஸ் இஷ்யூனால பாதிக்கப்பட்டிருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் சரியாகும். ஆனால் ஒருவேளை ஜாதகத்துல குரு வக்கரம் அடையலை, குரு நேர்கதியில் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாமே ஆப்போசிட் நடக்கும். அதாவது குடும்பத்துல தேவையில்லாத பிளவுகள் ஏற்படும். பணத்தை கொண்டு போய் யார்கிட்டயார் கொடுத்து ஏமாறுறது, பணத்தை கொண்டு போய் நஷ்டம் பண்றது. ரெண்டாவது, குடும்பத்துல உங்க பேச்சினால பெரிய ஒரு பிரச்சனைகள் கொடுக்கறது. குடும்பம் எந்த அளவுக்குன்னா அது கிட்டத்தட்ட ஒரு பெரிய நிலைமைக்கு போகும். ஒண்ணு. ஏன்னா லக்னத்துக்கு ரெண்டாம் இடம்னா மோக அமைப்புகள் பிரச்சனை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு கண் உபாதைகள் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு பல்லுல பிரச்சனை கொடுக்கும். தேவையில்லாத விரோதங்கள். லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம்னா வாழ்க்கை துணைக்கு அது எட்டாம் இடம். அதனால வாழ்க்கை துணையோடைய மறைவு பகுதிகளில் பிரச்சனை, அஜீரண கோளாறுகள், கேஸ் ட்ரபிள். இருக்கிறதுலே பெரிய பார்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல். சில பேர் கல்லீரல்ல பிரச்சனை கொடுக்கலாம். இந்த மாதிரி நெகட்டிவான பலன்கள்லாம் இருக்கு.
ரொம்பமா இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஃபேமிலியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ரெண்டு நட்சத்திரங்கள் கிராஸ் ஆகும் பொழுது, அது செவ்வாயுடைய நட்சத்திரம்னா பெண்கள் ஆண்கள் கிட்ட பேசும் பொழுது கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சந்திரனுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்துல குரு வக்ரம் அடையும் பொழுது தன தானியம்னு சொல்லக்கூடிய பணம் வந்து பயங்கரமாக செலவாகும். அது மட்டும் பார்த்துக்கணும். குடும்பத்தில் உங்களுடைய பேச்சு கவனமாக இருக்கணும். யாரை சேர்க்கணும், யாரை சேர்க்கக்கூடாது, யாருடைய பேச்சை நீங்கள் கேட்கணும், யாருடைய பேச்சை கேட்கக்கூடாது, எதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் திங்க் பண்ணி தான் செயல்படணும். இந்த இடத்துல என்ன கொஞ்சம் பேச்சு மட்டும் கிடையாது, சில இடங்கள்ல தாறுமாறாக உங்கள் எண்ணங்களும் கூட மாறும். கிரியேட்டிவிட்டின்னு சொல்லுவோம், அதுவுமே சில இடங்கள்ல மாறும். தங்கத்தில் போய் முதலீடு பண்ணுறேன்னு போய் அந்த இடத்துல தங்கம் வந்து விரயமாகக்கூடிய பிராப்தம். அடகு கடையில் வந்து கொண்டு போய் தங்கம் வச்சுருந்தீங்கன்னா அது மீட்டெடுக்க முடியாமல் கஷ்டப்படுறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ஸோ மேஷராசி நண்பர்கள் கொஞ்சம் பொறுத்து எல்லா விஷயத்தையும் பண்ணுறது இந்த கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதத்துக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பீக் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம்னு சொன்னால் அக்டோபர் நவம்பர் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி வக்கரகதியில் இருக்கிறது. நண்பர்கள் மூலியமாக ப்ரெஷர், முதலீடுகள் மூலியமாக ப்ரெஷர், மூத்தவங்க மூலியமாக ப்ரெஷர். அதாவது நல்ல ஒரு ப்ரமோஷன் வருதேன்னு எதிர்பார்ப்பீங்க, ஆனால் அந்த ப்ரமோஷன் எடுத்துட்ட அப்புறம் தான் தெரியும் இது எவ்வளோ பெரிய முள் படுக்கைன்னு. அந்த மாதிரி நிலைமைகள் சில சிலது நடக்கும். இடமாற்றம் வேண்டும்னு ரொம்ப ட்ரை பண்ணுவீங்க, கொண்டு போய் இடமாற்றம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடமே வேண்டான்னு தோணும், நரகம் மாதிரி தோணும். ஆனால் இந்த குரு வக்கரம் அடையும் பொழுது உங்கள் சுஜ ஜாதகங்களில் குரு வக்கரமாக இருந்ததுன்னா நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே சூப்பராக நடக்கும். டப்பு டப்பு டப்புன்னு நல்லது நடக்கும். ஆனால் அதே குரு உங்களுக்கு வக்கரமாக இல்லைன்னு வைங்க, அப்போ கண்டிப்பாக இது கோளாறான ஒரு பெயர்ச்சின்னு சொல்லலாம். என்ன பண்ணணும், மெயினாக வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணும் பொழுது ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியுடைய சன்னிதானத்துக்கு சென்று ரொம்ப முக்கியமான பிரசாதத்திற்கு உங்களால் அந்த தான தர்மங்கள் பண்ணும் பொழுது இந்த குரு வக்கர நிவர்த்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட தேவையில்லாத கவலைகள் ஏற்படும். உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் காக்க வேண்டிய நிலைமை. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பாராத பண வரவு. ஒரு சில பேருக்கு ரொம்ப பெரிய ஒரு ஃபேமிலி லைஃப்ல சிக்கல்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பிராப்தம். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமாக அந்த நவம்பர் டிசம்பர் மாதத்துல வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நன்னாவே இருக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான் ஆரம்பிக்கும் பொழுதே, இந்த வீடியோவை ஆரம்பிக்கும் பொழுதே சொல்லியிருப்பேன், யாருக்கு உண்மையாக நல்லது பண்ணுதோ இல்லையோ ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் டாப் கிளாஸாக இருக்கப்படுதுன்னு சொன்னேன். இந்த நாலு மாதம் உண்மையாகவே உங்களுக்கு வந்து நிஜமாவே பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஏன்னா ஒரு எதிரி வந்து உங்க வீட்டில் உட்காந்து உங்களை பாடாப்படுத்தின்னு இருக்கான். அந்த எதிரியோடைய பலம் நீங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்க பலம் கூடும். பேசிக் லாஜிக் அவ்வளோதானே, எல்லாருமே படிச்சிருக்கோம். என்னன்னு நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க லக்னத்துல குரு வந்து உட்காந்து வந்து உங்களுடைய ஹெல்த்தை பாடாப்படுத்தியிருப்பார். நிறைய பேர் கீழே வந்திருப்பீங்க, சில பேருக்கு உடம்பு பாதிப்பு, சில பேருக்கு செஸ்ட்ல பிரச்சனை, சில பேருக்கு எல்டிஎல்னு சொல்லுவோம், ஹெச்டிஎல்னு சொல்லுவோம், நல்ல கொலஸ்ட்ரால் கெட்ட கொலஸ்ட்ரால்னு, அதெல்லாம் அப் அண்ட் டவுன் ஆக இருக்கும். கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும். சில இடங்கள்ல மனசு ரொம்ப கவலையாக இருக்கும். இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களை சுற்றி எல்லாமே நல்லது நடந்துட்டு இருக்கும். சுபகாரியங்கள் நடக்கும், நல்ல காரியங்கள் நடக்கும். உங்களுடைய உங்கள் சகோதரன் அல்லது சகோதரி வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ குரு வக்கரம் அடையும் பொழுது, இவ்வளோ நாள் நான் பட்டிருக்கேன்லாம் கஷ்டம் ஆச்சு, குரு பயிற்சி ஆனதுலேருந்து இந்த டேட் வரைக்கும் நல்லது நடந்திருக்கான்னா நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, செலவுகள் பண்ணியிருப்பீங்க. ஆனால் குரு வக்கரம் அடையும் பொழுது தான் எல்லா பணமும் உங்களுக்கு வந்து சேரும். கொடுக்காத கௌரவம் கௌரவம் இப்போ உங்களுக்கு கொடுப்பாங்க. வரவேண்டிய மரியாதை வராமல் இருந்ததுன்னா இப்போ நடக்கும். குழந்தை பிறப்பு தாமதமாயின்றதுன்னா இப்போ நடக்கும். பெரிய பெரிய அந்தஸ்து மிக்க விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கணும், ஆனால் தள்ளி போயின்றதுன்னா இப்போ நடக்கும். நிறைய பயணங்கள் நடக்கணும், நிறைய கோவில் குளங்களுக்கு சென்று வேண்டும், நிறைய பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை, இது எல்லாமே இப்போ உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு இப்போ சாதகமான ஜட்ஜ்மெண்ட் வரணும், வராமல் இருக்குன்னா இப்போ நடக்கும். இன்ஃபேக்ட் ரிஷபத்துக்கு கெடு பலன்களே கிடையாதுன்னே சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தில் குரு நார்மலாக இருந்தாலும் சரி, வக்கரமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதான் பண்ணணும். ஏன்னா லக்னத்தில் குரு வக்கரங்கும் பொழுது powerful, heavily powerful, highly powerful. நீங்கள் பாருங்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய தலைவர்களுடைய ஜாதகத்தில் எப்போ குரு வக்கரம் அடைஞ்சிருக்கோ கரெக்டாக அவங்க அரசியல் வாழ்க்கையை கூட வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே அவங்களாம் மினிஸ்டர் லெவலில் போயிருக்காங்க, சீஃப் மினிஸ்டர் லெவலில் போயிருப்பாங்க. நான் பேர் குறிப்பிட முடியாது, ஆனால் நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவிகள் எல்லாமே கண்டிப்பாக நடந்தேறும். நிறைய நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், மெயினாக குழந்தை பிராப்தம், வீட்டில் எல்லாருமே ஒன்று கூடுறது, ஒரு ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கிறது, நிறைய உபதேசம் செய்யக்கூடிய தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். யாரெல்லாம் குருமார்களாக இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம் கண்டிப்பாக உண்டாகும். உடம்பு பாதிப்புகள் நிவர்த்தியாகும். பேசிக்கலாக மன நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சியாக இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு ஏற்பட போகுது. அதுலேயுமே இரண்டு முக்கியமான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய, அதாவது நட்சத்திரங்கள்ல கிருத்திகை நட்சத்திரம், ரிஷப ராசியில இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எதெல்லாம் விட்டு போச்சோ இப்போ நடக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள் பிரயாணம் செய்வீர்கள், நிறைய பேர் தங்கம் சேர்த்துவீங்க, மன வலிமை அதிகரிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வீடு மனை வாகனங்கள் சம்பந்தப்பட்ட யோகம் ஏற்படும். புதிய வியாபாரம் தொழில் தொடங்கக்கூடிய அற்புதமான ஒரு அம்சம் உங்களுக்கு ஏற்படும். இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்கிற பாதிப்புகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். தைரியமா இருக்கு. நீங்க என்ன பண்ணலாம்? ரொம்ப முக்கியமா பார்க்கும் பொழுது தாயார் வழிபாடு.
அதாவது ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாச்சியார் அல்லது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன், அப்படி இல்லைன்னா பெருந்தேவி தாயார், இவங்களுடைய இடத்திற்கு போய் குங்கும அர்ச்சனைக்கு பணம் கட்டிட்டு வாங்க. இல்லைன்னா குங்குமத்தை வாங்கி கொடுத்துட்டு வாங்க. தாழம்பூ குங்குமமாக இருக்கணும். உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கும், அதில் டவுட்டே கிடையாது. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல குரு உட்கார்ந்துருக்கு, நிறைய செலவுகள் கொடுத்துட்டுருக்கு, நிறைய பிரயாணங்கள் செய்யற மாதிரி நிலைமை. சில பேருக்கு வந்து இடமாற்றங்கள் நிறைய பேர் கொடுத்துருக்கும், தொழிலில் மா மாறி இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் போராத குறைக்கு சனி வேற வக்கரம் அடைஞ்சிருக்கு. மிதுனத்துக்கு சனி வக்கரம் அடையும் பொழுது நல்லதுதான் பண்ணும், அதில் டவுட் இல்லை. பிரயாணங்கள்ல சில பேருக்கு தடை கொடுத்துட்டுருக்கோம், சில பேருக்கு கான்ஸ்டிபேஷன் ட்ரபிள், சில பேருக்கு பைல்ஸ் ட்ரபிள், இதெல்லாம் வந்துட்டுருக்கும். சில பேருக்கு வண்டி வாகனங்களில் போகும்பொழுது சில விஷயங்கள் வேறுபாடாக நடக்கும். நம்பிக்கை இல்லாத தன்மை, எதுலையுமே நிரந்தரம் இல்லாத தன்மை, இந்த மாதிரி பல கஷ்டங்கள் பட்டுன்னு இருப்பீங்க. அதான் மிதுனத்துக்கு இப்போ விரயம் ஆகக்கூடிய குரு என்ன பண்றாரு, ஒருவேளை ஜாதகத்துல உங்களுக்கு குரு வக்கரமா இருந்ததுன்னு வைங்க, சூப்பர் டைமிங், அருமையான வேலை கிடைக்கும், வெளியூர் வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம் இருக்கும், வஜ்ர வைடூரியங்கள் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும், மனோதிடம் அதிகரிக்கும், பொருளாதார ஏற்றம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். நிறைய பேருக்கு டெபாசிட் போடுவீங்க, ஃபிக்ஸட் டெபாசிட் போடுவீங்க. நிறைய பேர் ஊர் மாற்றி வேற ஊருக்கு போவீங்க. உடல்நிலைகள் குறைவால வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டிய செலவுகள்லாம் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அது எப்போதான் முடியும்னு தெரியாது. மேராத்தான் ரேஸ் மாதிரி ஓடிட்டே இருக்கும். அதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு செட்டில் ஆகும். இன்னொன்று, பன்னிரெண்டாம் இடம்னா அயன சயன போக விரயஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது தூக்கம் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருப்பீங்க, அவங்களுக்குலாம் ஓரளவுக்கு சரியாகும். நிறைய பேருக்கு பன்னெண்டாம் இடத்துல பொதுவாக குரு வரும்பொழுது ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் கட்டுவாங்க. அதாவது மருத்துவத்துக்கு பணம், குழந்தைக்காக. குழந்தைகளை வந்து ஃபாரின் அனுப்பிச்சிருப்பீங்க, அவங்க போய் படிக்க போறேன்னு சொல்லி அங்கே போய் படிக்காமல் இடம் பண்ணிட்டு இருப்பாங்க தேவையில்லாமல். அவங்களாம் கொஞ்சம் சரியாகும். ஆனால் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இல்லைன்னு வைங்க, இதெல்லாமே ஆப்போசிட் நடக்கும், கவனமாக இருக்கணும். யாரையும் நம்ப முடியாது, ஒரு மாதிரி லோவாக இருப்பீங்க, ஃபீலிங் ரொம்ப லோவாக இருக்கும். என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி நெகட்டிவான ஆட்களுக்கு நெகட்டிவான பலன் தரக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு என்ன பண்ணலாம்? குரு பன்னெண்டுல கிராஸ் ஆகும்பொழுது உடம்புல கொலஸ்ட்ரால் கவனமாக பார்த்துக்கணும், சுளுக்கு இல்லாமல் பார்த்துக்கணும், கால் பாதம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி சுகர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வீட்டில் பெரியவங்க கவனமாக பார்த்துக்கணும். என்ன பண்ணலாம்? வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் குருமார்களுக்கு உபவாசம் இருக்க வேண்டும்.
உபவாசம்னா ஹோல் டே உபவாசம் இருக்க முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு வேளையார் சாப்பிடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் அரிசி சாப்பிடாதீங்க. ஸ்டேப்பிள் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். நம்ம என்ன சாப்பிடுவோம்? பச்சை அரிசி, அது சாப்பிடாம இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் அதை சாப்பிடாம இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அதே மாதிரி எப்பெல்லாம் முடியுதோ அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு ஒன்று சாய்பாபா கோயிலுக்கு போங்க, அப்படி இல்லைன்னா ராகவேந்தருடைய கோவிலுக்கு போங்க. மடத்திற்கு சென்று சாஷ்டாங்கமாக உங்கள் தலை அவர் பாதத்தில் இருக்க வேண்டும். அப்படி வழிபாடு செய்து விட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு, படிப்பு இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய, படிக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய, ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் நாலு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுங்க, நல்லா இருப்பீங்க. அதுலேயுமே இந்த மிதுனத்தில் பிறந்திருக்கக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக வீடு, மனை, வாகன யோகம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வண்டி வாகனங்கள் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்னா பராமரித்து செலவு பண்ணி அந்த வண்டியை சரி பண்ணுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அக்கறை காட்ட வேண்டிய நேரம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல குரு வரும்பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் செய்வார். ஆனா அவர் சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பதுங்கிறது அவ்வளோ ஒரு சுபிக்ஷத்தை கொடுக்காதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் தோராயமா பார்க்கும்பொழுது கடகத்துக்கு மெயின் அடி குருவினால கிடையாது, அஷ்டம சனியினால தான் பாதிப்பு. அவரும் வக்கரம் அடைஞ்சிருக்கார். இப்போ குருவும் வக்கரம் அடைய போகிறது. ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாகவோ குரு வக்கரமாக இருந்தது அப்படின்னா நீங்க எடுத்து பார்க்கலாம். உங்க ஜாதகத்துல லான்னு போட்டிருக்கோம். அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல குரு இருக்குன்னு பாருங்க. அந்த சில இடங்கள்ல வந்து குரு வக்கரமா இருந்தா கூட வெறும் குருன்னு போட்டிருப்பாங்க, தெரியாது, யாரும் சரியா போட மாட்டாங்க. இந்த பழைய காலத்துல இருந்தவங்களுக்கு அந்த கிளாரிட்டி இருக்காது, அக்யூரசி இருக்காது. அப்படி இருந்ததுன்னு வைங்க, ஒருவேளை குரு வக்கரமா இருந்ததுன்னா உங்களுக்கு சரியான யோகம் தான். நண்பர்கள் மூலியமா லா லாபங்கள் கொடுக்கும், வெளியூர் வெளிநாடுகள் மூலியமா பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கும். எதிர்பாராத தனலாபம், குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் தரமான பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். தனதானியாதிபதினு சொல்லக்கூடிய பணம் செல்வம் கொடுக்கும். நிறைய பேருக்கு எங்கெல்லாம் பணத்தை தொலைச்சிருக்கீங்களோ, தங்கத்தை தொலைச்சிருக்கீங்களோ, தங்கம் அடகு வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் ரிட்டர்ன் வரும். நிறைய பேருக்கு ஃபேமிலி லைஃப் பிளவுபட்டிருந்ததுன்னா அதெல்லாம் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் கண்டிப்பாக ஏற்படும். மன நிம்மதியே கிடையாது சார், ஆசை பெரிய ஆசை இருக்குது, அதை நிறைவேறல, என்னோட லட்சியம் நிறைவேறல, என்னோட கனவு நிறைவேறலைன்னா எல்லாமே நிறைவேறும். கடகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாகவோ சனி வக்கரமாகவோ இல்லைன்னா கண்டிப்பாக நண்பர் மூலியமாக பெரிய பிரச்சனை, மூத்தவங்க மூலியமாக பெரிய பண நஷ்டம், யாரை நம்பி இவ்வளோ நாள் நீங்கள் வந்து இருந்தீங்களோ அவர்கள் மூலியமாக பிரச்சனை. இதுக்கு வந்து நம்ம நம்பாமே இருந்திருக்கலாமே, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு திங்க் பண்ணுற அளவுக்கு போயிடும்.
முட்டி சம்பந்தப்பட்ட உபாதைகள், அதே மாதிரி உடம்புல விட்டமின் டெஃபிஷியன்சி, புரதச்சத்து கம்மியாக இருக்கும். அதாவது என்னென்னா புரோட்டீன் கண்டென்ட்னு சொல்லுவோம்ல, அது கம்மியாக இருக்கும். அதனால் நிறைய நடக்கடலை சாப்பிடணும். நிலக்கடலை சாப்பிடும் பொழுது நிறைய புரோட்டீன் கண்டென்ட் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, குழந்தைகளுடைய ஹெல்த்தில் சில பிரச்சனைகள்லாம் கொடுத்துட்டு போகிட்டு இருக்கோம். அதே மாதிரி ரொம்ப மூத்தவங்கனால உங்களுக்கு லீகல் காம்ப்ளிகேஷன் சில பேர் கொடுக்கும். சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி பிரச்சனை கொடுக்கும். சில பேருக்கு ப்ரமோஷன் வர மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கும். சில பேருக்கு டிமோஷன் நடக்கும். சில பேருக்கு வேலை கூட போகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ உங்கள் ஜாதகங்களில் பார்க்கும் பொழுது எக்ஸாக்டான விஷயங்கள் சொல்ல முடியும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பதினோராம் இடம்னா பெரிய வெற்றி ஸ்தானம். பழைய எதிரிகள் மறுபடியும் இப்போ புதுசாக உருவாவாங்க. பழைய நண்பர்கள் எதிரியாவாங்க. மூத்தவங்களே உங்களுக்கு எதிரியாக மாறுவாங்க. நல்லா பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு உங்களுக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அதாவது ஒன்று சொல் பேச்சு கேட்கணும், இல்லைன்னா சுய அறிவு இருக்கணும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று கூட அந்த குரு வக்கரம் அடையும் பொழுது உங்களுக்கு வேலை செய்யாதுன்னே சொல்லலாம். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஹைபர்னேஷன் மோடில் போகிற மாதிரி ரொம்ப மியூட்டில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா ட்ராவல் பண்ணும்பொழுது கவனமாக இருக்கணும். மூத்தவங்க ட்ராவல் பண்ணும்பொழுது கவனமாக இருக்கணும். பலவிதமான, அதாவது கையிருப்பு பணம் யாரையோ நம்பி கொடுத்துட்ற மாதிரி சுச்சுவேஷன் காட்டுது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டிய நேரம். இதில் என்னென்னா நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப எளிய பரிகாரம்னு சொல்லும் பொழுது, ஒரு உண்டியல்ல நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு சேர்த்து வச்சுங்க. எவ்வளோ இருக்கோ பரவாயில்ல, சேர்த்து வச்சுங்க. இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். நான் சொல்கிறது அக்டோபர் தான் ஆரம்பிக்கப்படுது. அந்த ரெண்டு மாதம் டெய்லி ஒரு ரூபா ரெண்டு ரூபா உங்களால் ஆனது என்ன ரூபா உண்டியலில் சேர்த்து வச்சு அக்டோபர் பத்தாம் தேதிக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போய் அது காணிக்கையாக கொடுத்துட்டு ஒரு நாள் அங்கேருந்து வணங்கிட்டு வாங்க. ஒரு நாள் முடிஞ்சால் அங்கே ஸ்டே பண்ணுங்க. அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூர் போய் இந்த உண்டியலை சமர்ப்பித்துட்டு இந்த காணிக்கையை கொடுத்துட்டு எந்த விதமான கெடுபலன்கள் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிங்க. கண்டிப்பாக நடக்கும். கடகத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். நஷ்டமாக சனி இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு அரை மணி ஒரு அரை மணி நேரம் இல்லை கால் மணி நேரமாக நடக்கிற மாதிரி பாருங்கள். அந்த அந்த இடத்துக்கு அந்த கோவிலுக்கு போனாலும் கூட கோவிலில் போய் டைரெக்டாக கார் போய் நிற்கும், இறங்கி கோவில் தரிசனம் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு ரவுண்டு போகணும். கால் கடந்து நடக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு லைஃப் மாறக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதில் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு தன லாபங்கள் கொடுக்குதோ இல்லையோ, தன நஷ்டம் இல்லாமல் பார்த்துக்குங்க. குழந்தைகள் படிப்பில் அதிகப்படியான கான்சன்ட்ரேஷன் தேவை. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடம்பு ஹெல்த் பார்த்துக்கணும். யாரும் யாருக்கிட்டையும் அவமானப்படாமல் பார்த்துக்குங்க. உடம்பு ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது உங்களுடைய கால் பகுதி, அதை பார்த்துக்கணும். வீட்டில் பெரியவங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் காட்டணும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். ஆனால் புக்கு, டாக்குமெண்ட்டு, எழுத்து, ஓவியம், அதே மாதிரி எழுத்து, சிக்னேச்சர், இதெல்லாம் யாரையும் நம்பி போட்டுறக்கூடாது. அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லாவே இருக்கும்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் பத்தாம் இடம் சொல்லுவாங்க, குரு வக்கரம் அடைகிறது. ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்கரமாகவோ சனி வக்கரமாகவோ இருந்ததுன்னா தொழில் பயங்கரமா போகும். நீங்க சுய தொழில் செய்யக்கூடிய நண்பராக இருந்தாலும் சரி, நீங்க உபதேசம் செய்யக்கூடிய ஒரு டீச்சராக இருந்தாலும் சரி, வங்கித்துறைகளில் பணி புரியக்கூடிய பேங்கராக இருந்தாலும் சரி, இல்லை இல்லை சார் நான் சாதாரண ஒரு இடத்துல ஒரு பியூனா இருக்கேன் சார் அப்படின்னு யாராக இருந்தாலும் சரி, தொழில் அபிவிருத்தி அடையும். அதே மாதிரி தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். திடீர்னு பார்த்தா பெரிய பதவி தூக்கி கொடுத்துருவாங்க, பெரிய மேனேஜர் மாதிரி உட்காந்து எல்லாத்தையும் பண்ண வேண்டிய நிலைமை கொடுக்கும். அதாவது பத்து பேர் வேலையை நீங்கள் ஒருத்தரே கட்டி சமாளிக்கிற மாதிரி நிலைமை நடக்கும். ஆனால் ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இல்லை, சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வேலை அடுத்த வேலை பார்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்லிடலாம். ஏன்னா வேலையில் அபாண்டமான பழி சுமத்துவாங்க. யாரோ செய்த குற்றத்தை நீங்கள் சுமக்க வேண்டிய நிலைமை. இவர் ரொம்ப நல்லவருங்கன்னு கொண்டு போய் சேர்த்து விட்டுருப்பீங்க. அவங்க தான் அந்த வேலையில வந்து ஏதாவது திருடிட்டு ஓடி போயிருப்பாங்க, உங்களை வந்து மாட்டி வச்சிருவாங்க. அந்த பணத்தை வந்து நீங்க ஒரு நிறைய படத்துல காட்டுற மாதிரி யாரோ ஃப்ரெண்டை கொண்டு வந்து உட்காந்து ச சம சாப்பிட்டுட்டு போயிடுவார். அவர் போகிறது கை கழுவுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் காணாமல் போயிடுவார். அதுக்கப்புறம் லாஸ்ட்ல யார் கூட்டு வந்தாங்களோ அவங்க பின்னாடி உட்காந்து மாவாட்டிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்படலாம். அதனால கவனமா இருக்கணும். வேலையில தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத பழி. ஃபர்ஸ்ட் விஷயம், யாரையும் நம்பி கையெழுத்து போடாதீங்க. பத்தாம் இடம்னா கர்மஸ்தானம், அது சுக்கிரனுடைய வீடு. குரு அந்த இடத்துல வக்கரமா இருக்கும் பொழுது கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை நீங்க போக முடியாம இருக்கலாம். இல்லை வேலைக்கு போறதுக்கு இன்ட்ரெஸ்டே வராது. எங்கேயாவது வாங்கி இருக்கக்கூடிய பணம் வந்து திருப்பி கொடுக்க முடியாம கஷ்டப்படுறது, நம்ம மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை கெடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப கவனமா இருக்கணும். மாமியாருடைய உடல்நிலைகள்ல கவனம்னா கவனம், உச்சகட்ட கவனம். சிம்மத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மாமியார் அல்லது மாமனார் இவங்களுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். வேலையில் ரொம்ப அதிகப்படியான அக்கறை காட்ட வேண்டிய நேரம் ஃப்ரம் அக்டோபர் டு, அதாவது அக்டோபர் நவம்பர் தான் இருக்கிறதுலே மோசம். ஏன்னா சனியும் வேற வக்கரமா இருக்கு, கண்டகச்சனி, அதுல குருவும் வக்கரமா இருக்கு. ஸோ அந்த ரெண்டு மாசம் கிட்டத்தட்ட ஒரு மத்தளம் மாதிரி ரெண்டு சைடும் அடிதான், எந்த சைடு வாங்கினாலும் அடிதாண்டா எனக்குங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கவனமா இருக்கணும். அதுல ரொம்ப முக்கியமா மக நட்சத்திரக்காரங்களுக்கு, அதாவது உங்க லைஃப்லயே ரொம்ப முக்கியமான டைமிங் இப்போதான். அது வீட்டில் பெரியவங்களாகட்டும், உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆட்களாகட்டும், உங்களுக்கு உங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை அது ஏதோ ஒரு இடத்தில் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு மன அமைதியின்றி தவிக்கக்கூடிய ஆட்களுக்கு கண்டிப்பா மன அமைதி கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ட்டி இல்லை. நல்லா பரணி பூரம் பூராடம் மூணுத்துக்கும் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நிறைய பேருக்கு திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். சில பேருக்கு பெரிய ஒரு ஏற்றம் கொடுக்கும். சடனாக அப்படியே லைஃபே சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். நான் இதை எதிரே பார்க்கலாம், எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு ஒரு சந்தோஷப்படுறது, இந்த மாதிரி நடக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டில் பெரியவங்களுடைய ஆரோக்கியம் கவனமாக இருக்கணும். சில பேர் கண் உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு பயணங்களில், சிறு தூர பயணங்களில் ஏதாவது களவாகக்கூடிய, அதாவது வண்டியில் போவீங்க, பஸ்ஸில் போயிட்டு இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா ஏதாவது முக்கியமான பர்ஸ்லாம் காணாமல் போயிடும். இல்லைன்னா தங்கம் கையில் இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் நம்ம கையில் கீழே இறங்கும் போதும் அந்த கையில் தங்கம் காணாமல் போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கவனம் தேவை. பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், ஆவணங்களில் கவனமாக இருக்கணும். மற்றபடி ஒரு பாதிப்பு கிடையாது. நீங்கள் என்ன பண்ணால் உங்களுக்கு சால்வ் ஆகும். ஃபஸ்ட்டு விஷயம், வீட்டில் முன்னோர்களுக்கு தர்ப்பணங்கள் கரெக்டாக கொடுங்க. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு பிராயச்சித்தங்கள் கரெக்டாக பண்ணுங்க. இதெல்லாம் முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அட்லீஸ்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை தானம் பண்ணுங்க. எப்போ பண்ணணும் பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் முடியுதோ பண்ணுங்க. அப்படி முடியலன்னா அட்லீஸ்ட், அதாவது தானம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் தேவையில்லை, எப்போ வேணால் பண்ணலாம். அமாவாசை அமாவாசை முன்னோர்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு வரவேண்டிய கண்டங்களை தவிர்த்து கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது குரு பார்வை இருக்கு, குரு பார்வை இருக்குன்னு இவ்வளோ நாள் நான் தான் நிறைய பேருக்கு சொல்லிகிட்டே இருந்தேன். நம்மளுடைய வீடியோஸ் ஜெயா டிவியில் சொல்லியிருக்கக்கூடிய வீடியோ நம்ம டெய்லி பலன்லையும் சரி, நிறைய இடங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் ரெகுலராக. அதில் குரு பார்வையின் ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ அந்த குருவே வக்கரமாறார். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரம் அடைஞ்சிருக்காருன்னா பிரச்சனை கிடையாது. குரு வக்கரம் ஆகலைன்னா அப்பாவுடைய ஹெல்த் கவனமாக பார்த்துக்கணும். குரு ஒருவேளை வக்கரம் ஆயிட்டாருன்னு வைங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வெளிநாட்டில் போய் குடியுரிமை வாங்குவீங்க, தூரதேச பிரயாணம் பண்ணுவீங்க, பெரிய பெரிய மகான்களுடைய பிருந்தாவனத்துக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வருவீங்க, பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு சார்ந்து நடக்கும். நியாயம்னா நியாயம், அந்த அளவுக்கு நியாயமாக இருப்பீங்க, கண்ணியமாக இருப்பீங்க. இந்த உங்கள் மேலே அபாரமான நம்பிக்கை உருவாகும். சில பேருக்கு பைல்ஸ் ட்ரபிள் இருந்துன்னா அது சரியாயிடும். இந்த மோஷன் பாதிப்புகள் கிளியர் ஆகும். குழந்தையின்மையிலான கஷ்டப்படுறீங்கன்னா திடீர்னு குழந்தை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். மன நிம்மதியின்றி தவிக்கக்கூடிய நபர்களுக்கு மன நிம்மதி கொடுக்கும். மன பொருத்தம் இல்லாமல் எதுக்கடா வாழ்கிறோன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய இந்த லைஃப்ல இனிமேல வாழணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதே மாதிரி எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கும் குரு வக்கரமாக இருந்ததுன்னா. ஒருவேளை குரு வக்கரமாக இல்லைன்னா இது எல்லாமே ஆப்போசிட் நடக்கும். அப்பாவுடைய ஹெல்த்தில் பெரிய பிரச்சனை கொடுக்கும், பயணங்களில் தடை கொடுக்கும், மன நிம்மதி இருக்காது. பொருத்தம் ஃபர்ஸ்ட் மன பொருத்தம் வீட்டில் பார்க்கும் பொழுதே பிடிக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கும். கோவில் பக்கம் போனாவே பிரச்சனையாக இருக்கும். கோவிலுக்கு நீங்கள் அன்ன அன்னதானம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற இடத்துல பிரச்சனை கொடுக்கும். மெயினாக ஃபேமிலியில் குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைகளோட நினைச்ச தேவையில்லாமல் கவலைப்படுறது, இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க ஏதாவது களவு போகக்கூடிய வாய்ப்புகள், திருட்டுத்தனம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண் மூலியமான உபாதைகள் நடக்கும். அது அண்ணன் தங்கச்சியாக இருக்கலாம், ஒரு நண்பராக இருக்கலாம், காமன் ஃப்ரெண்டாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். அவர்கள் மூலியமாக கண்டிப்பாக ஒரு குளறுபடி கொடுக்கும். மனக்கசப்புகள் வராமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
அதில் ரொம்ப முக்கியமாகவே நம்பிக்கை இழக்கிற மாதிரி ஏற்படும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்பிக்கை இழப்பு. அப்பாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு இந்த டைமில் குழந்தை பிறக்காமல் இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. சில பேருக்கு அது நல்லது நடக்கும், அது எதிர்பார்க்கவே முடியாது, எப்படி நடக்குன்னு தெரியாது. அது மெயினாக உங்கள் ஜாதகத்தில் தான் டிபெண்ட். வேலையில் சுத்தமாக இன்ட்ரெஸ்டே வராது. முழுக்க முழுக்க உட்காந்து வந்து சம்மந்தம் இல்லாமல் கதை பேசுறது, சம்மந்தம் இல்லாத விஷயத்தை திங்க் பண்ணுறது, எப்போவோ நடந்த விஷயத்தை திங்க் பண்ணுறது. கூட்டு குடும்பங்கள்லாம் இந்த காலகட்டங்களுக்கு பிரியிற மாதிரி நிலைமை வரலாம். சில பேருக்கு பூர்வீக சொத்து வச்சுருப்பாங்க, அதில் ஒரு பெரிய பிரச்சனை. நேற்று வரைக்கும் அந்த கேஸ் உங்களுக்கு சாதகமாக அந்த ஜட்ஜு பேசின்னு இருப்பார், உங்கள் அட்வொகேட் வந்து ஜட்ஜை கன்வின்ஸ் பண்ணி வச்சிருப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் டு பிப்ரவரி இந்த ஜட்ஜை தூக்கிடுவாங்க, வேற ஜட்ஜை போட்டுருவாங்க. உங்களுக்கு எதிராக கேஸ் திரும்புற மாதிரி தெரியும். எல்லாமே ஆப்போசிட்ல நடக்கிற மாதிரியே இருக்கும். என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி நெகட்டிவான ஜோனில் பண்ண வேண்டியது ஒன்று தான். எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் வந்து வேதம் படிக்கக்கூடிய பிராமணர்களுக்கு, வேத விற்பனர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வஸ்திர தானம் பண்ணும். அதாவது மஞ்சள் கலர்ல வஸ்திரம், மஞ்சள் பட்டா இருந்தாலும் சரி, மஞ்சள்ல வேஷ்டியும் அங்க வஸ்திரமும் கொடுத்து, அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது கொண்டக்கடலை, அதை நீங்கள் ஒரு சுண்டல் மாதிரி பண்ணி ஒரு மூணு பேர், அஞ்சு பேர், இல்லைன்னா ஆறு பேர் அவங்களுக்கு தானம் பண்ணும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் உணர முடியும். எந்த விதமான நெகட்டிவ் விஷயங்களும் நடக்காமல் இருக்கும். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக உத்திர நட்சத்திரம் கன்னிராசியில் பிறந்த நபர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டில் பெரியவங்களை பார்த்துக்கணும். முதுகெலும்பு சம்பந்தப்பட்ட டெயில் போன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள் பயணங்களில் தேவையில்லாத செலவுகள், தண்டமான செலவுகள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், பூர்வீக சொத்துக்கள், பஞ்சாயத்துகள், அண்ணன் தம்பி மூலியமான சிக்கல்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. அதுலேயும் வண்டி வாகனங்கள்லாம் ஏதாவது மாற்றணும்னா மாற்றிருங்க, அதான் நல்லது. இந்த பரிகாரம் பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
Taste Daily. Taste the Daily.
Anuj tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் tiles.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.